மொறு மொறுன்னு கோதுமை மாவு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு கப்பு முட்டைக்கோஸு, அரை கப்பு கேரட்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸு, பச்சை மிளவா 3 பச்சை மிளவா பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு 10 மிளகு தட்டி சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து அதுக்கு மேலே நம்ம இட்லி மாவும் உப்பும் சேர்த்துக்கிறோம். இட்லி மாவு 2 டேபிள் ஸ்பூனு, உப்பு 1 டீஸ்பூனு. நல்லா பிசைஞ்சிக்கிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா போண்டா எடுத்து போடுற அளவுக்கு மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிட்டுன்னு போண்டா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வரட்டுன்னு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம சட்னி கூட கூட வச்சு சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.